ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பிரேமலதா விஜயகாந்த் ரொம்பவே ஆவேசமாக அஜித்குமாருக்கு ஆதரவாக பேசியிருக்காங்க. ஸோ என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, சாரி கூறினால் இறந்து போன அஜித்குமார் உயிருடன் வந்து விடுவாரா? இந்த படுகொலைக்கு முழு காரணம் போலீஸ் துறையே. கையில் வைத்துள்ள முதல் முதல்வர் ஸ்டாலின் தான் நிகிதா மீது பல குற்றச்சாட்டுகள் வருகின்றன. அவரை முதலில் விசாரணை செய்யணும் அப்படின்னு தேமுதிக பிரேமலதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி பிரேமலதா அவர்கள் என்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிறத.
யார் அவங்க நிக்கிதான்றது யாருங்க? அவங்க அவங்க என்ன பின்னணி? அவங்க அம்மா கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அந்த அம்மா உடனே எல்லா உயர் அதிகாரிகள், போலீஸ் ஆபீசர்ஸ் எல்லாம் ஏன் லைன்ல வந்து அந்த பையனை வந்து அடிங்க, துன்புறுத்துங்க, நகை எங்கன்னு கண்டுபிடிங்கன்னு ஏன் சொல்றாங்க? அப்ப என்ன இருக்கு பின்னணியில? யார் அந்த அம்மா? யாரு முதல்ல? அதனாலதான் சொல்றேன், அவங்கள முதல்ல கூட்டு வந்து விசாரணை செய்யணும் நீதி அரசர்கள். அந்த ஆக்சுவலி அன்னைக்கு என்ன நடந்தது என்று பல மர்மங்கள் இதற்கு பின்னாடி இருக்கு. அந்த மர்மங்க முடிச்சுகளை நிச்சயம் அவிழ்க்கணும். உண்மை நிலை மக்களுக்கு தெரியணும். அது ஏன்னா இனி இது மாதிரி ஒரு மரணம் தமிழ்நாட்டுல எங்கும் நடக்கக்கூடாது. ஏன்னா எங்க நம்மளுடைய பத்ரகாளி அம்மன் கோவில்லே இது நடக்குது. அப்புறம் என்ன இருக்குங்க? அறநிலையத்துறை என்ன பண்ணுது? காவல்துறை என்ன பண்ணிட்டு இருக்காங்க? தமிழக அரசு என்ன பண்றாங்க? இதான் ஒரு இதுவா? நிச்சயம் இதெல்லாம் வந்து தண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம், கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம்.
அதே மாதிரி இதே மாதிரி விஷயங்கள் தொடர்ந்து வந்து காவல்துறை மேல பாத்தீங்கன்னா கண்டினியூவா அடுத்த ஒரு இடத்துல இதே மாதிரி சம்பவம் நடந்தது. இது மாதிரி தொடர்ச்சியா இந்த புகார்கள் வந்துகிட்டே இருக்கு.
இல்ல, அதுதான் நம்ம சொல்றோம். இன்னைக்கு ஆட்சியில இருக்கிறவங்க தான் அதுக்கு வந்து ஸ்ட்ராங் ஒரு சட்டத்தை போடணும். நீதி அரசர்களும் ஒரு சட்டத்தை போடணும். சிசிடிவி கேமரா வச்சு விசாரணை நடக்கின்ற அந்த மையத்தை ஃபுல் சிசிடிவி கேமரா, அதுக்கு ஒரு முக்கியமான ஒரு நடுநிலையாளருக்கு இல்ல அது ஒப்படைக்கணும். அவங்க ஆய்வு செய்யணும். முதல்ல அடிக்கிறத நிறுத்தணும். இப்ப லண்டன்ல இப்பெல்லாம் போலீஸ் அதிகாரிகள் எந்த குற்றவாளியும் அடிக்கிறதை தடை செய்திருக்காங்க. அது போல ஒரு சட்டத்தை தமிழ்நாட்டிலையும் கட்டாயம் கொண்டு வரணும். உண்மையிலேயே அவங்க தப்பு செய்தவர்களாக இருந்தால் அதற்குரிய தண்டனை நீதி அரசர்கள் கொடுக்கட்டும், ஜெயில போடட்டும். இவனுக்கு தீவிரவாதியோ கொலை குற்றவாளியோன்னா அதுக்குரிய தண்டனை நீதி அரசர்கள் தரட்டும். இது விசாரணை தான். அது உண்மையா பொய்யானே தெரியறதுக்கு முன்னாடி யாரு உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தா அஜித் குமார் அடிச்சு கொல்றதுக்கு? பெத்த வயிறு பத்தி எரியுதுல.
மேடம் மேடம் இப்ப இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் முதல்வர் வந்து வீட்டுமனை பட்டா கொடுத்திருக்காங்க. அடுத்தடுத்த க- கட்சிக்காரங்களாம் வந்து பாக்குறாங்க. முதல்வர் இதுவரை எடுத்த நடவடிக்கை உங்களுக்கு திருப்திகரமா இருக்கா?
இல்லைங்க, நான் அதை தான் இப்ப மீட்டிங்ல தான் பேசினேன். இன்னைக்கு வீட்டு மனை பட்டா கொடுக்கறதுனாலயோ அந்த தம்பிக்கு வேலை கொடுக்கறதுனாலயோ இன்னைக்கு போன உயிர் திரும்ப வந்துருமா? சாரிமா சாரிமான்றாரு. இன்னைக்கு அந்த அம்மா குழந்தைய அவங்க பையனை இழந்துட்டு நிக்கிறாங்க. அந்த அம்மாவுக்கு அந்த பையனை திருப்பி தர முடியுமா? முடியாது. அதனாலதான் நான் சொல்றேன், இன்னைக்கு ஒரு கன்சர்ன்ல தான் அவர் சாரி சொல்றாரு. அது நம்ம தப்பா சொல்ல வேணாம். பட் இதுவே வந்து இறுதியா இருக்கணும். இதுவே இனிமேல் இந்த மாதிரி டெத்ஸ் நடக்க கூடாது, மரணங்கள் இது மாதிரி நடக்கக்கூடாது என்பதை முதல்வர் அவர்கள் ஸ்ட்ராங்கா இன்னைக்கு அவர் ஒரு ஜிஓ பாஸ் பண்ணி சட்டத்தை கொண்டு வந்து லட்டிய முதல்ல போலீஸ்காரங்க கையில இருந்து வாங்கணும். விசாரணைக்கு அழைத்து போறவங்கள முதல்ல அடிக்கிற உரிமையை பறிக்கணும். விசாரணை செய்யுங்க. உண்மையில் தப்பு பண்ணீங்கன்னா அவங்களை ஜெயில போடுங்க.
அதை விட்டுட்டு நீங்க லாக்டவுன்லயே லாக் பண்ணிட்டு கொண்டு போய் விசாரணை கைதியா இருக்கிறப்ப அடிச்சு கொள்றது மிக தவறுங்க. அது நடக்கக்கூடாது.
தனிப்படையை கலைச்சிருக்காங்க. இதை பத்தி உங்க- தனிப்படையை கலைச்சிருக்காங்க. இது பத்தி உங்களுடைய அது க- கருத்து என்ன?
ஆமா இல்லைங்க, இன்னைக்கு டிஎஸ்பியவே சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க, பல அதிகாரிகளை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இது தீர்வு இல்ல, இது ஒரு ஐவாஷ், புரியுதுங்களா? இன்னைக்கு அவங்க போலீஸ்காரங்க ஃபேமிலி வந்து ரோட்ல உட்காந்து மறியல் பண்றாங்க. அப்ப என்ன நியாயம் இருக்கு? புள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டுகின்ற நிலை இது. இது தீர்வு கிடையாது. இதுக்கு தீர்வு என்னன்னா சட்டம் ஸ்ட்ராங்கா இயற்றப்பட வேண்டும். தண்டனை பெற்றவர்கள் செய்தவங்க யாரோ அவர்களுக்கு உரிய தண்டனையை இந்த அரசும் நீதி அரசர்களும் பெற்று தரணும்.
நம்ம கைதான், நம்ம கைதான்.
அதுதான் இதுக்கான உண்மை தீர்வு.
மேடம், நடிகர் விஜய் வந்து இப்போ பாஜகவோட அதிமுகவோட கூட்டணி இல்லைன்ட்டாரு.
இப்ப போயிட்டு இந்த விசாரணை
அப்ப தேமுதிகவோட உங்க தம்பி தம்பின்னு சொல்றீங்க, அப்ப தேமுதிகவோட கூட்டணி இருக்குமா அப்படின்னு சொல்றாங்க. அதை பத்தி நீங்க என்ன?
தெரியலைங்க, அது விஜய் வந்து சொல்ற கருத்துக்கு நான் பதில் சொல்ல முடியாது. இப்ப தேமுதிகவின் கருத்து என்னுடைய கருத்துக்கு நீங்க கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்றேன். அவங்க அவங்களுடைய கருத்துக்கு அவங்க அவங்க தான் பதில் சொல்லணும், சரிங்களா?
ஆம், நம்ம
இல்ல, எல்லாருமே
நான் வேற
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட்டணி எதை நோக்கி போகும்?
ஓரணியில எல்லாருமே ஓரணியில திரையணும். இப்ப திமுகவை வீட்டுக்கு அனுப்புவதற்காக எல்லாரும் ஓர் அணியில திரளணும்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளும் ஒண்ணு சேர்ந்து நிக்கிறாங்க.
ஆ ம்
அப்ப இது மட்டும்தான் ஒரு கொள்கையா இருக்கா? தமிழ்நாட்டு தமிழ்நாட்டு மக்களை பத்தி யாரும் சிந்திக்கலையா?
அதை தானே நான் சொல்றேன். இன்னைக்கு தமிழக அரசியல் எப்படி ஆயிடுச்சுன்னா, அடுத்த தேர்தலையும் அடுத்த வெற்றியை நோக்கி தான் பயணிக்கிறாங்களே ஒழிய மக்களை பற்றியோ மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை பற்றியோ உண்மை தமிழ்நாட்டின் நிலைமையை பற்றியோ இன்னைக்கு கவலைப்படுறவங்க யாருமே இல்லை. அதுக்கு எக்ஸாம்பிள்ஸ் நான் நிறைய சொன்னேன். டாஸ்மாக், கள்ளச்சாராயம், போதை, எல்லா கனிம வள கொள்ளை, லஞ்சம், ஊழல், வேலை இல்லை. இன்னைக்கு தமிழ்நாட்டுல அவ்வளோ ப்ராப்ளம்ஸ் இருக்கு. அதை யாருமே ஃபோக்கஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதெல்லாம் விட்டுட்டு அடுத்த தேர்தல் அடுத்த வெற்றியை மட்டுமே இன்னைக்கு புரிய கோலா வச்சு நடக்கிறாங்க. இது நிலை மாறணும், மக்களும் மாறணும் தான் நான் கேட்டுக்கிறேன்.
மேம், நடிகர் விஜயகாந்த் சாரு கேப்டன் இது நடிகர் சங்க தலைவராக இருக்கும் போது ஒரு ஒரு விஷயங்கள் கூட நடக்கல. இப்ப பாத்தீங்கன்னா இந்த போதைப் பொருட்கள் சம்பவம் பெருசா வந்துகிட்டு இருக்கு. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அது என்ன தெரியுங்களாங்க, இன்னைக்கு தமிழ்நாட்டுல தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் டாஸ்மாக், கள்ளச்சாராயம், போதை வஸ்து எல்லா இடத்துலயும் இருக்கு, எல்லா இடத்துலயும் இருக்கு. ஒரு ரெண்டு சினிமா பிரபலியங்களை பிடிச்சிட்டதுனால இன்னைக்கு போதை வஸ்து முடிஞ்சிருச்சா, போதை அழிக்கப்பட்டுருச்சா, கஞ்சா, பெத்தம்பிட்டமின், அந்த என்ன கொக்கைன்லாம் அழிஞ்சிருச்சா அப்படின்னா கிடையாது. இந்த இத வந்து திசை திருப்புவதற்காக ஒரு ரெண்டு நடிகரை இன்னைக்கு அப்பாவிங்க அவங்க மாட்டிக்கிட்டாங்க. இன்னைக்கு தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் மக்கள் இன்னைக்கு போதையில இருக்காங்க. அவங்களெல்லாம் ஏன் கைது பண்ணல? வெறும் ஸ்ரீகாந்தும் கிருஷ்ணா மட்டும்தான் இங்க குற்றவாளிகளா? மத்தவங்களே யாருமே குற்றவாளி இல்லையா? இன்னைக்கு அவங்க ரெண்டு பேரை கைது செய்யும் தமிழக அரசு எதுக்கு தெருவுக்கு பத்து டாஸ்மாக் திறக்கிறீங்க? அப்ப அது போதை கிடையாதா? இதுல இளைஞர்கள் அழியலையா? அதனால இதெல்லாமே வந்து ஒரு ஐவாஷ், ஐவாஷ் தான் இங்க நடக்குதுங்க. இது தப்புங்க. அது வந்து அவங்க ரெண்டு பேரை வந்து மட்டும் கைது பண்றதுனால இங்க எதுவும் மாற போறது இல்ல. ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு போதையிலிருந்து மீட்டெடுத்தாதான் இந்த தமிழ்நாடுக்கு விடிவு.
இந்த ரெண்டா இந்த